இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள் இன்றைய நாளில் தியானிக்கக்கூடிய தலைப்பு எதுவென்றால் பூமியை நோக்கிய பயணம் இந்த தலைப்பில் கத்துடைய வசனத்தை தியானிக்கலாம் வேதத்தில் உள்ள பல அடிப்படை சத்தியங்களில் குமாரநாயக தேவனும் நித்தியமானவர் என்பது மிக முக்கியமான சத்தியம் எப்படி பிதா நித்தியமானவராக காணப்படுகின்றாரோ அதே போல குமாரனும் நித்தியமானவர் எட்டேனல் சன் இது வேதத்தை போதிக்கின்ற மிகவும் அடிப்படையான சத்தியங்களில் உபதேசங்களில் இதுவும் ஒன்று பிதாவும் குமாரனும் ஒரே நிலையில் காணப்பட்டாலும் ஒரே சம அந்தஸ்துள்ளவராக காணப்பட்டாலும் அவர்களுக்குள்ள பணியின் அடிப்படையில் அவர்கள் வித்தியாசமானார்கள் ஆர் ஈக்குவலி காட் இதில் எந்த மாற்றுக் கருத்தும் கிடையாது ஆனால் அதே வேளையில் குமாரனுடைய பணியின் அடிப்படையில் நாம் இந்த சத்தியத்தை தியானிக்கலாம் குமாரனும் பிதாவும் நித்திய நித்தியமாக பரலோகத்தில் இருப்பவர்கள் இருந்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் குமாரன் பிதாவுடைய சித்தத்தின்படி இந்த பூலோகத்திற்கு அனுப்பப்பட்டார் இதற்கு ஆதாரமாக உள்ள வசனம் எதுவென்றால் சபைக்கு எழுதிய கடிதத்தில் இரண்டாவது அதிகாரம் அஞ்சாவசத்தில் பார்க்கும் பொழுது அவர் வெறுமையாக்கி அடிமையின் தன்மை ஏற்றுக்கொண்டு மனித சாயலானார் அப்படி என்றால் என்ன அர்த்தம் பொருளோகத்து விட்டு இறங்கி இந்த உலகத்தில் ஒரு மனித உருவை தன் அடையாளமாக கொண்டு இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதுதான் அதைத்தான் நான் பயணம் என்று சொல்கிறேன் இந்த பயணத்தை பற்றியுள்ள சில அடிப்படையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் இந்த பயணம் என்பது ஐந்து வகையாக பிரிக்கலாம் எப்படியென்றால் இது வந்து பிதாவினால் திட்டமிடப்பட்ட ஒரு பயணம் இந்த பயணம் என்பது நன்றாக திட்டம் திட்டப்பட்ட ஒரு பயணம் அடுத்ததால் இது நோக்கத்தோடு ஏற்படுத்தப்பட்ட ஒரு பயணம் இது ஒரு வெற்றிகரமான பயணம் இது ஒரு மகிமையான ஒரு பயணம் இட் வாஸ் ப்ரீ ஜேனி இட் வாஸ் இட் வாஸ் இந்த பயணத்தை இப்படி ஐந்து பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்கலாம் தேவனாக இருந்தாலும் பல்லவத்தை விட்டு இறங்கி இந்த பூமியில் மனித அவதாரம் எடுத்தார் இந்த மனித அவதாரத்தில் அவர் முழுமையான மனிதனாகவும் அதே வேளையில் முழுமையான தேவனாகவும் காணப்பட்டார் தன் மகிமையை இழந்தவராக அந்த பொருளோகத்தை விட்டு இறங்கி இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பயணத்தில் அவர் ஈடுபட்டார் அந்த முப்பத்தி மூன்றை ஆண்டு கால பயணத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம் முதலாவது பார்க்கக்கூடிய காரியம் என்னென்ன இட் வாஸ் ஏ ப்ரீ டிட்டர் விசிட் இது யுகங்களுக்கெல்லாம் முன்பாகவே இந்த பயணம் முன் தீர்மானிக்கப்பட்ட ஒரு பயணம் எப்படி என்றால் பவுல் எபிசபைக்கு எழுதிய கடிதத்தில் முதலாவது அதிகாரத்தில் நாலாம் வசனத்தை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் அவர் நம்மை உலகத்தோற்றுக்கு முன்பாகவே தெரிந்து கொண்டபடியும் முடியும் நாமெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள வந்து தெரிந்து கொள்ளப்பட்ட எப்போது உலகங்களுக்கெல்லாம் உருவாவதற்கு முன்பாகவே அதனுடைய உண்மையான அர்த்தம் என்றால் நாம் அவருடைய இரத்தத்தின் மூலமாக அவருடைய பாடுகள் மூலமாக அவருடைய மரணத்தின் மூலமாகத்தான் நாம் அவருடைய பிள்ளைகளாக மாற முடியும் அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் என்றால் அவருடைய இந்த பூலோக பயணம் அந்த பூமியை நோக்கி அவருடைய ஒரு முன்குறிக்கப்பட்ட முன் தீர்மானிக்கப்பட்ட ஒரு பயணம் என்றுதான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் இந்த பயணம் என்பது நித்திய நித்தியமாக முன்குறிக்கப்பட்டு பிதாவுக்கு ஏற்ற ஒரு நேரத்தில் அவர் இந்த உலகத்திற்கு பிதாவினால் ஒரு நோக்கத்தோடு அனுப்பப்பட்டார் அதுதான் இந்த முன்குறிக்கப்பட்ட பயணம் தீர்மானிக்கப்பட்ட பயணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் அதுபோலதான் நாமும் இயேசு கிறிஸ்துக்குள் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம் எப்படி இந்த உலகத்தில் பிதா குமாரனை முன்குறித்து அனுப்பினாரோ நாமும் இந்த உலகத்தில் பிதாவினால் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டு மறுபடியும் பிறந்து இந்த உலகத்தில் வாழ நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு விசிட் ஒரு திட்டமிடப்பட்ட பயணம் வெல் பிளான் ஜேர்னி எல்லாமே மெட்ரிகுலஸா பிளான் பண்ணி அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் உலகத்தில் எதற்கு அனுப்பினார் என்றால் அவர் நம்முடைய பிரதான மத குருவாக இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே பலியாக செலுத்தி இந்த உலகத்தை மீட்பதற்காக அனுப்பினார் அப்படி அனுப்பும் அந்த பயணத்தில் எல்லாம் முன்குறிக்கப்பட்டு விட்டது எங்கே பிறக்க வேண்டும் யாருடைய வயிற்றில் பிறக்க வேண்டும் எப்பொழுது ஊழியத்திற்கு வர வேண்டும் எவ்வளவு காலம் இந்த ஊழியத்தில் இருக்க வேண்டும் எப்பொழுது அவர் ஊழியத்திற்கு ஆரம்பிக்க வேண்டும் அவருடைய சீசன்கள் யார் அவர்கள் யார் காட்டி கொடுப்பார்கள் எப்படி மறைக்க வேண்டும் எந்த வார்த்தை சொல்லி மறைக்க வேண்டும் அவர் எப்படி வேண்டும் எல்லா விதமான காரியங்களும் திட்டமிடப்பட்ட அனைத்தும் முன்குறிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்க திசை மூலமா வெளிப்படுத்தப்பட்டு அதனுடைய அடிப்படையிலேயே குமார் ஆகிய தேவர் இந்த உலகத்திற்கு பயணத்தை மேற்கொண்டார் அந்த ஹெவனை விட்டு இறங்கி இந்த பூலோகத்திற்கு வந்தார் இதுதான் பிளான்டு ஜேர்னி இதுதான் பூலோகத்தை நோக்கி அவருடைய திட்டமிடப்பட்ட பயணம் என்று சொல்கிறோம் எல்லாமே பிளான்டு மெட்ரிகுலஸா கரெக்ட் கரெக்டாக பிளான் பண்ணி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கரெக்டாக என்னென்ன நடக்குமோ என்னென்ன நடக்க வேண்டும் அவையெல்லாம் ஒன்று மாறாமல் அவரை திட்டமிடப்பட்ட அத்தனை திட்டங்களும் தெளிவாக நிறைவேறி வெற்றிகரமான முடித்த ஒரு பயணம்தான் இந்த பயணம் எனவே இந்த பயணம் என்பது ஜேர்னி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமார் அணைந்த உலகத்திற்கு அனுப்பிய போது என்னெல்லாம் நடக்க வேண்டும் என்பதை குறித்து தம்முடைய தீர்க்க தரிசிகளுக்கு பழைய ஏற்பாட்டில் முன்னறிவித்தாலும் அத்தனை காரியங்களும் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து மனிதனாக அவதரித்த புதன் நடந்தது ஏறக்குரிய முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியதாக ஒரு சில வேத பண்டிதர்கள் குறிப்பிடுகிறார் குறிப்பாக ஒரு நாற்பத்தி நாலு சம்பவங்கள் இயேசு கிருஷ்ணனுடைய முப்பத்தி மூன்று கால பயணத்தில் இந்த பூலோகத்தில் இருக்கிற இந்த காலத்தில் நடக்கும் என்று முன்குறித்தாரோ அவை எல்லாம் இயேசு கிறிஸ்தனுடைய இந்த பயணத்தில் நடைபெற்றதாக நாம் அறிந்து கொள்ளலாம் இதை பற்றி உள்ள சாட்டை பார்க்கும் போது குறிப்பாக அவர் ஊரில் பிறப்பார் ஒரு கன்னியின் வயிற்றில் அவர் ஆவரா சந்ததியில் இருந்து அவர் வருவார் ஈசாக்கு யாக்கோபின் சந்ததியாக அவர் காணப்படுவார் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்படும் அவர் தேவனுடைய குமாரன் என்று அறியப்படுவார் அவர் கொஞ்ச காலம் எகிப்திலே தங்கி இருப்பார் அவர் மெல்கி ஆசாரியராக தோன்றுவார் அவர் காட்டிக் கொடுக்கப்படுவார் சிலுவையிலே அறையப்படுவார் அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படாமல் காணப்படும் அவர் மறிக்கும் போது ஐசர்வான்களுடைய கலரையோடும் மறிப்பார் என்று பலவிதமான தீர்க்க தரிசனங்கள் அந்த முப்பத்தி மூன்றை ஆண்டு கால அந்த ஆவிக்குரிய அந்த பயணத்தில் நடைபெறும் என்று தீர்க்க காரியங்கள் அனைத்தும் இவருடைய வாழ்க்கையில் நடந்தது இதுதான் நான் சொன்னபடி இட்ஸ் அ பிளான் விசிட் பிதா எதையெல்லாம் முன்புரித்தாரோ அது எல்லாம் இயேசு கிருஷ்ண வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே மெட்ரிகுல பிளான் பண்ணி வாழ்க்கையில் நடந்தது என்றால் அது மிகவும் ஒரு ஆச்சரியமான காரியம் தீர்க்க ஒன்று கூட நடைபெறாமல் ஆண்டு கால அந்த வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கணும் என்று தேவன் பிதா முன்குறித்தாரோ அவை அனைத்தும் கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் நடந்தது அடுத்ததை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய பயணம் என்பது ஒரு நோக்கத்தோடு அனுப்பப்பட்ட பயணம் அவர் எந்த நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டார் என்றால் ஒரே ஒரு சிங்கிள் அஜெண்டா தான் பிதாவுக்கு ஒரே ஒரு அஜெண்டா மற்ற காரியங்கள்லாம் அவரை சுற்றி இருந்தாலும் ஒரே ஒரு நோக்கத்தோடு கூட பிதா தேவின் குமாரனை அனுப்பினார் இதை பற்றி தெளிவாக எவரேருக்கு எழுதிய நிறுவத்தில் நாம் பார்க்கலாம் குறிப்பாக ஏழு இருபத்தி ஒன்று பார்க்கும் பொழுது இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியாக்கப்பட்டது எவ்வளவு விசேஷமான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட அவர் பிரதான ஆசாரியராக நியமிக்கப்பட்டார் அவருடைய பணி என்பது இந்த உலகத்தில் பிரதான ஆசாரியுடைய பணியை செய்ய வேண்டும் இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது அல்லவா இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட் அஞ்சு பத்தில் பொழுது இவர் மெல்கி திசைக்கின் முறைமையின்படி தலைமை மத குருவாக இறைவனாலே நியமிக்கப்பட்டார் அப்பாயிண்ட் எல்லாமே ஒரே காரியத்தை குறிக்கிறது இவர் உலகத்தில் பிரதான பணி செய்யும்படியாக முன்பாக முன்குறிக்கப்பட்டு ஏற்ற காலத்தில் பிதாவினால் அனுப்பப்பட்டார் எதற்காக என்றால் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது பிரதான ஆசாரின் தனக்காகவும் தன்னுடைய ஜனங்களுக்காகவும் தினமும் பழியே செலுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது அது தேவையில்லை என்று கருந்து பிதாவை தன்னுடைய குமாரனை அனுப்பி அவரே ஒரே பலியாக ஒப்புக்கொடுக்க செய்து அந்த பலியின் மூலமாக உலகத்திற்கு பாவ மீட்பு உலகத்திற்கு ரட்சிப்பு அளிக்கும்படியான ஒரு சிஸ்டத்தை ஒரு அமைப்பை குமாரன் மூலமாக பிதா ஏற்படுத்தினார் அந்த திட்டத்தில் குமாரன் இணைந்து தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றினார் இதை பற்றி எவ்வளவு ஏழு இருபத்தி ஏழு பார்க்கும் பொழுது இப்படி நாம் பார்க்கலாம் அவர் பிரதான ஆசார்களை போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாள்தோறும் பலி செலுத்த வேண்டியதில்லை ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதனால் ஒரே தரம் செய்து முடித்தது ஒன்ஸ் பார் ஆல் தன்னுடைய சரீரத்தையே ஒரே பலியாக ஒப்பு கொடுத்து மகா பிரதான ஆசாரி மூலமாக இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஒரு புண்ணியத்தை நமக்கு ஏற்படுத்தினார் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் ஒரே நோக்கம் பிரதான ஆசாரியராக வந்து இது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பயணம் செய்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டு சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு பலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் அந்த மகா பிரதான ஆசாரியர் என்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் ஒரு அஜெண்டாவோடு இயேசு கிறிஸ்து உலகத்தில் அனுப்பப்பட்டார் அந்த திட்டத்தை இயேசு கிறிஸ்து வெற்றிகரமாக செய்து முடித்தார் இதை பற்றியுள்ள தெளிவான விளக்கங்கள் எவ்வளே நிறுவத்தில் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு அருமையான நிறுவம் நீங்கள் படித்து பாருங்கள் ஒரே தரம் செய்து முடித்து தன்னுடைய பிதாவுடைய நோக்கத்தை கிறிஸ்து நிறைவேற்றினார் அதுதான் அவருடைய நோக்கம் பர்பஸ்புல் விசிட் நோக்கத்தோடு இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார் அந்த நோக்கம் முடிந்தவுடனே அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் முடிந்தவுடனே அவர் எடுத்துக் கொள்ளப்பட்டார் அடுத்ததாக பார்க்கும் பொழுது இது ஒரு வெற்றிகரமான பயணம் அவர் அனுப்பப்பட்டாலும் கூட ஏசு கிறிஸ்து இந்த பயணத்தை வெற்றிகரமாக முடித்தார் எப்படி என்றால் இறுதியாக பிதாவை நோக்கி ஏறெடுத்த ஜபத்தில் பார்க்கும் பொழுது பதினேழு நாளில் பார்க்கும் பொழுது அவர் பிதாவை நோக்கி நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரிகளை செய்து முடித்தேன் என்னெல்லாம் நீ செய்ய சொன்னீரோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன் பிதாவை என்று பிதாவை நோக்கி ஜபித்ததாக பார்க்கலாம் குமாரனுக்கு என்று ஒரு அஜெண்டா இருந்தது பிதாவுக்கு குமாரனை பற்றியுள்ள ஒரு திட்டம் வந்து அத்தனையும் குமாரனாகிய கிறிஸ்து இந்த உலகத்தில் செய்து முடித்தார் இறுதியாக அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால் எல்லாம் முடிந்தது என்று சொன்னார் எல்லாம் முடிந்தது என்று இரண்டு வகையில் எடுத்துக்கொள்ளலாம் ஒன்று பிதா நியமித்த அத்தனை காரியங்களும் முடித்து விட்டதா எடுத்துக்கொள்ளலாம் இன்னொன்று நம்முடைய ரட்சிப்புக்கான அத்தனை காரியங்களும் இயேசு கிருஷ்ண உலகத்தில் செய்து முடித்ததா எடுத்துக்கொள்ளலாம் எப்படி இருந்தாலும் பிதா அளித்த பணியை இந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலத்தில் வெற்றிகரமாக முடித்த நமக்கும் கூட ஒரு மிகப்பெரிய பணியை கொடுத்திருக்கிறார் ஆனால் எல்லாரும் நூறு சதவீத வெற்றியை சாதிக்க முடியாது நூறு சதவீத வெற்றியை சாதித்த ஒரே நபர் இந்த உலகத்தில் மனிதனாய் பிறந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாரும் ஊழித்து செய்யலாம் அதில் பலவிதமான தோழிகள் ஏற்படும் ஆனால் முழுவதுமாக முற்றிலுமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை சாதித்து வெற்றியை தேவனுக்கு சமர்ப்பித்த நபர் யார் என்றால் மனிதனாக உருவெடுத்த மாமிசமாகவும் தெய்வீகமாகவும் காணப்பட்ட நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்தவ மட்டும்தான் பிதாவுடைய நூறு சதவீதம் வெற்றியுள்ளதாக மாற்றினார் எனவே இந்த பயணம் என்பது இறுதியாக இது ஒரு மகிமையுள்ள பயணம் எல்லாம் சொன்ன உடனே மூன்றாம் நாள் தேவன் அவர் உயிரோடு எழுப்பி தன்னோடு மகிமையில் எடுத்துக்கொண்டார் வெற்றிகரமான பயணம் மட்டுமல்ல ஒரு குளோரியஸ் ஜேர்னி அவமானப்பட்டு நிந்தையடைந்து கேவலப்பட்டு நமக்கு எல்லாற்றையும் முடித்து எந்தேவினே எந்தவினே ஏன் என்னை என்று அப்படி கதறின அந்த நேரத்தில் கூட அவர் வந்து ஒரு வெற்றிகரமான தெய்வமாகத்தான் சிலுவையில் மறித்தார் அது முடிந்தவண்ண அவர் மூன்றாம் நாள் மகிமையில் எடுத்துக் கொள்ளப்பட்டார் இது மூலம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால் ஆண்டவராய் இயேசு போலவே நாமும் தெய்வனால் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக முன்கொடிக்கப்பட்டிருக்கிறோம் ஒரு நோக்கத்தோடு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறோம் நமக்கென்று ஒரு பணி இருக்கிறது அந்த பணி செய்யும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த பணி முடிந்தவுடன் நம்மை எடுத்துக்கொள்வார் இதுதான் ஷார்டஸ்ட் இயேசு ஏசு பிறப்பை பற்றி சிந்திக்கிற நாம் இந்த பிறப்பின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஐந்து காரிகள் நோக்கம் முன் தெரிந்து கொள்ளப்படுதல் நம்முடைய அழைப்பு வெற்றிகரமாக அவருடைய பணியை முடிக்கிற காரியம் இவையெல்லாம் சேர்ந்துதான் நாம் அவருடைய பிறப்பை பற்றி உள்ள காரியங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காரியமாக இருக்கும் ஆண்டவராய் இயேசு கிருஷ்ணனுடைய பிறப்பை பற்றி தியானிக்கிற நாம் இந்த காரியங்களை கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்தால் அது நமக்கு மிகுந்த ஒரு ஆசிர்வாதமான வாழ்க்கையாக இருக்கும் முப்பத்தி மூன்று ஆண்டு கால அந்த பயணத்தில் அவர் மூன்று ஆண்டுகள் தான் அவருடைய தேவனுடைய பணியை செய்ததாக எண்ணிக்கொள்ளக்கூடாது வெரி வாஸ் பான் எந்த வினாடில் அவர் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்தாரோ அந்த நாள் முதற்கொண்டு அவருடைய ஊழியம் என்று தொடர்ந்து ஆரம்பித்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இடைவிடாத அந்த தேவனுடைய பணி செய்து முடித்தார் அவருடைய பணியை இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக சுருக்கிவிடக்கூடாது கூடாது அது இன்கம்ப்ளீட் முழுமையான ஒரு திட்டம் என்னென்றால் அந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த பயணத்தை தேவன் வெற்றிகரமாக முடித்தார் என்பதுதான் செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க இந்த ஊழியின் தொடர்ந்து நடைபெற அடியை ஜபித்துக் கொள்ளுங்கள் மற்றவர்களோடு செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள் இந்த ஊழியத்தை நீங்கள் ஜபத்தினால் தாங்க முடியாத உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் கத்துடைய நாம மகிமைப்படுவதாக ஆமை